ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இது ரொம்பவுமே ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். வீட்டில் வெங்காயம் தக்காளி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறப்போ வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி இதை வச்சு ரொம்ப சூப்பராக ரொம்ப வாசனையாக பசியை தூண்டக்கூடிய ஒரு ரெசிபி தான். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நான் பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு போட்டிருக்கேன். நாலு காஞ்ச மிளகாய், அதாவது வர மிளகாய், இது காரத்துக்கு ஏற்றாப்புல. பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது எல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சேர்த்துங்க. அப்போ தான் அது வதங்குறப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கலர் மாறாமல் இருக்கும், பச்சை கலர்லேயே இருக்கும். அதனால தான் புதினா ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதை நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு இந்த இப்போ வதக்கி வச்சிருந்த புளி, கருவேப்பிலை, மிளகாத்தூள், பூண்டெல்லாம் சேர்த்து அது கூடவே நம்ம வதக்கி வச்சிருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு உளுந்து போட்டு கடுகு நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்சிருந்த வெங்காயம் நாலு பூண்டு நல்லா உரித்து தட்டாமல் சேர்த்துங்க, முழு பூண்டாகவே சேர்த்துங்க. அப்போ தான் அது கடிப்படுறப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எண்ணெயிலே போட்டுங்க, அப்போ தான் கலராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மசாலா கரிஞ்சிடாமல் வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலலாம் அரைச்சோமில்ல, அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விடுங்க. இதை நம்ம வதக்கி ஏற்கனவே வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்ச நேரம் வதக்குனாலே போதும், பச்சை வாசனைலாம் இருக்காது. வதக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் வந்து நூறு எம்எல் தான் இருக்கும் அந்த தண்ணி. இதை இது கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு இறக்குங்க. பாருங்கள், நான் மிக்சியை அரைச்சி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், இப்போவே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் புதினாலாம் சேர்த்துறதுனால பசியை தூண்டும். கொத்தமல்லி உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. கருவேப்பிலை இரும்பு சத்து நிறைந்தது. அதனால் இது எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. ஏன்னா நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை நம்ம சுட சுட சாதம், இட்லி, தோசை, களி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான காம்பினேஷன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.